ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். KN வேலன் ஆடியோ அந்தியூர். இது பார்த்திங்கன்னா ஒரு பர்ச்சேஸ் பண்ணோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மெட்டீரியல் நம்ம வாங்கியிருக்கோம் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா மெட்டீரியல் நம்ம இந்த மாதிரி தான் வாங்குவோம். கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிறது வாங்கிக்குவோம். மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோலு உங்களுக்கு அது பாருங்கள், நல்லாயிருக்கும் கொஞ்சம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த டிவிடி ஆர்சி ஜாக்கு ஒரு குறிப்பிட்ட இது மட்டும் நம்ம வாங்கிக்குவோம், ஜாஸ்தி வாங்க மாட்டோம். பாருங்கள், இந்த சுவிட்சு பாருங்கள், கொஞ்சம் ரஃப்பாகவே இருக்கும், நல்லா ஃப்ரீயாக இருக்காது, கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இந்த மெட்டீரியலெல்லாம் கொஞ்சம் நல்லா பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் கொஞ்சம். பாருங்கள், சுவிட்ச் ப்ரெஸ் பண்ணால் நல்லா உங்களுக்கு ப்ரெஸ்ஸிங் நல்லா டைட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கோம். இது பாருங்கள், இதுவும் பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டாக் வைக்க மாட்டோம். குறிப்பிட்ட இதெல்லாம் கொஞ்சம் லிமிட்டடாக தான் அப்பப்போ வாங்கிக்குவோம். ஏன்னா ஸ்டாக் வச்சோம்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருப்பான மாதிரி இருக்கும். அப்புறம் சால்ட்ரிங் பண்ணும்போது கொஞ்சம் பிடிக்காது. அதனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டோம்னா கொஞ்சம் சால்ட்ரிங் பண்ணுறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சால்ட்ரிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் உரச்சிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் பேஸ்ட் அப்ளை பண்ணி உங்களுக்கு சால்ட்ரிங் பண்ணிங்கன்னா அதை பிடிச்சிக்கும். இது மேக்ஸிமம் ஜாஸ்தி இது யாரும் யூஸ் பண்ணுறதில்ல இப்போ. இருந்தாலும் ஒரு இடையில வந்துச்சுன்னா இங்கே கொஞ்சம் இந்த மாதிரி டைட்டாக இருக்குது, கிடைக்கிறதில்ல. அதனால் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுருக்கோம். கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம், இது கம்மியாக தான் வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 10 பீஸ் தான் வாங்கியிருக்கோம். அது இது பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மெயினாக இந்த ஸ்பீக்கரு இதோட இது பாருங்கள், இது காப்பரில் இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்கள், காப்பரில் தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா காப்பர்னால் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் ரேட்டும் ஜாஸ்தி இருக்கும், நல்லாவும் இருக்கும், கரண்ட் சப்ளை நல்லாயிருக்கும் கொஞ்சம். ரொம்ப நாளானா உங்களுக்கு அந்த சிலும்பல் பிடிச்ச மாதிரி கருப்பாகலாம் ஆகாது உங்களுக்கு. இது பாருங்கள், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நல்லா டைட்டாக இருக்கும். எவ்வளோ நாள்னாலும் உங்களுக்கு கொஞ்சம் உழைக்கும். அதே மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா இது கரண்ட் சப்ளை நல்லா எடுத்து கொடுக்கும். இது பாருங்கள், இது நார்மல். இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நார்மல்னால் இந்த மாதிரி சில்வர் இதெல்லாம் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும் கொஞ்ச நாளில். அதனால் அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி வாங்கியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சின்ன ஒரு இதுலேயும் நம்ம சின்ன சின்ன ஒரு இது இதெல்லாம் பெருசாகவே யாரும் இது பண்ண மாட்டாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு போடுறது ஒன்று ஒன்றும் சின்ன பொருளாக இருந்தாலே கொஞ்சம் நல்ல ஒரு இதாக இருக்கணும் அப்படின்னு நான் பார்ப்பேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், ஒரு கேபினெட் ஒன்று பழசு நம்மக்கிட்ட இருக்குது, ரொம்ப நாள் ஆச்சு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எஃப்எம் செட்லேருந்து பண்ணியிருக்காங்க அந்த கேபினெட்டு. அந்த கேபினெட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த கேபினெட்டோடைய இங்கே பாருங்கள் ஸ்பீக்கரு, எஃப்எம் செட்டுக்கு இந்த மாதிரி ஸ்பீக்கர் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. இந்த கேபினெட்டோடைய குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் அந்த ஒரு இது கிட்டத்தட்ட எஃப்எம் செட்டை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷங்கிட்ட கூட ஆயிருக்கலாம். இது அந்த மாதிரி ஒரு கேபினெட்டு. இது பாருங்கள், அதோடைய இது இன்னுமே சின்ன ஒரு இதுவே ஆகலை. அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக நல்லா இருக்குது. இதோடைய இது பாருங்கள், அந்த ஒரு இதுவே பார்க்கவே நல்லா இருக்குது. இந்த கரண்ட் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா எர்த்து எல்லாம் நீங்கள் இந்த பாடியில் அடிச்சிங்கன்னா நல்லா எடுத்து கொடுக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதாக இருக்குது, நல்லாயிருக்கும். அது நான் கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். பார்க்கும்போதே இந்த இது பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள், அப்படியே சைனிங்காக உங்களுக்கு அந்த சில்வருடைய இது மாதிரி, சாரி செம்பு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அது டீட்டெயிலாக எனக்கு தெரியல. பட் இதை பார்க்கும்போதே அந்த ஒரு ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இவ்வளோ நாள் உழைச்சி உங்களுக்கு அந்த கருப்பு அடிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே ஆகலை ஜாஸ்திங்க பாருங்கள். இதெல்லாம் பழசு தான், கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் ஆச்சுன்னே எனக்கு சொல்ல முடியல. ஸ்டார்டிங்கில் போட்ட ஒரு இதுதான் செட்டு தான் இந்த மாதிரிலாம் போட்டு கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த எர்த்து சப்ளைவெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா இரும்பில் தான் வருது. அதில் வந்து இங்கே இந்த மாதிரி இது மெட்டீரியல் என்னன்னு எனக்கு தெரியல, இதோடைய மெட்டீரியலெல்லாம் எனக்கு டீட்டெயிலாக தெரியல. பட் இதில் நல்லாயிருக்கும், கரண்ட்டு இந்த எர்த்திங் சப்ளைவெல்லாம் நல்லாயிருக்கும்ன்ட்டு எனக்கு தோணுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திக்னஸ் இந்த கேபினட்டோட இதுவும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு வளைவும் நெளிவும் இல்லை, நல்லா திக்காகவே இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது. எனக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இது என்ன இது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் இதோடைய இது நல்லா ஃபினிஷிங் குட்டாக இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்கும்போது. இவ்வளோ நாள் ஆகியும் ஒரு இதுவுமே இல்லாமல் க்ளீனாக இருக்கு பாருங்கள். எவ்வளோ நாள் ஆச்சு இது, ஆனால் ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்குது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா இரும்பில் தான் கேபினெட் எல்லாம் வருது. இந்த இரும்பில் ஏன்னா பழைய பொருளுக்கும் இப்போ வர்ற பொருளுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா பழைய பொருள் எப்போவுமே பழைய பொருள் தான், பழசுக்கான ஒரு மதிப்பே வேறு. அப்போ இருந்த குவாலிட்டின்றது இப்போ எதுலேயுமே எல்லாத்துலேயுமே கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போவும் கிடைக்கும், அதுக்கு தகுந்த காஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அது எதிர்பார்க்காம கேட்டிங்கன்னா அவங்களும் போட்டு தருவாங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா காஸ்ட்டு எல்லாமே ரேட்டு ஏறி போச்சு. அதில் வந்து கொஞ்சம் அந்த அதனால தான் ரேட்டு ஜாஸ்தியாக போகுதுன்றதுனால தான் முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டி எல்லாம் கம்மி பண்ணுறாங்க. அது மாதிரி நிறையா கேபினெட் முதல் கொண்டு கூட உங்களுக்கு இரும்பில் போடுறத விட அந்த மாதிரி கொஞ்சம் அதோடைய லைஃப் நல்லா இருக்கு பாருங்க. அத்தனை வருஷம் ஆனாலும் ஒரு 10-20 வருஷம் கிட்ட ஆகும் அது எனக்கு தெரிஞ்சு. அதை அப்படியே வச்சுருந்துக்கிறது வீட்டில் சும்மா வச்சுருந்தா கூட உங்களுக்கு அந்த துரு பிடிச்ச மாதிரி அந்த கேபினெட்டோட இதெல்லாம் இதாகிடும். ஆனால் அது அப்படி ஆகவே இல்லை. முன்னாடி கூட உங்களுக்கு ஜாஸ்தி முன்னாடி பாருங்கள், முன்னாடி கூட அப்படியே இருக்குது. இது முன்னாடி இது மட்டும்தான் உங்களுக்கு அது இதெல்லாம் இதாக இருக்குது. உங்களுக்கு கழட்டிட்டு கூட காட்டியிருக்கலாம். ஏன்னா அந்த இது நல்லா இருக்குது பாருங்கள். பாருங்கள், பின்னாடி பக்கம் கூட பாருங்கள், ஒரு சிலும்புல் பிடிச்சது, சாரி அந்த துரு பிடிச்ச மாதிரி ஜாஸ்தி இல்லவே இல்லை. இவ்வளோ நாள் உழைச்சிருக்கு, உங்களுக்கு துரு பிடிச்ச மாதிரியே வரல. அது இது என்ன மெட்டீரியல்னு இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இதை பார்க்கும்போது சொல்லணும்னு தோணுச்சு. பட் இந்த மாதிரி இதோடைய அர்த்தங்கள் எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் இது பார்க்கும்போதே ஒரு இதில் வீடியோவில் பார்க்குறத விட உங்களுக்கு அது கொஞ்சம் இதாக பார்த்தா எப்படி இருக்குமோன்னு தெரியல. நல்ல சைனிங்காக இருக்குது, பளபளப்பாக. அந்த ஒரு எந்த ஒரு ஃபினிஷிங்குமே போகாத, பெயிண்டே அடிக்கல. ஆனால் பெயிண்டே அடிக்காத ஒரு இதில் அந்த ஒரு ஃபினிஷிங் நல்லா இருக்குது பார்க்கும்போது. பின்னாடியெல்லாம் பாருங்கள், அந்த மாதிரி மின்னுது, அப்படியே தங்க கலர் மாதிரி மின்னுது. அந்த அளவுக்கு அது அப்போ இருந்த பொருள் அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். பழைய பொருள் தான், அதில் எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க பார்த்துக்கோங்க. அந்த ஸ்டீலுடைய இதுவும் அந்த அளவுக்கு குட்டாக கரண்ட் சப்ளைக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் சின்ன சின்ன இதுவும் நான் அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குவேன். நான் அந்த மாதிரி தான் எல்லாமே வாங்கியிருக்கேன் பாருங்க. நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மீதியெல்லாம் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இது ஒரு நண்பர் வந்து நம்ம கேபினெட்டு பழைய செட்டு இது, அதை எடுத்து இதில் மாற்றி கொடுக்க சொல்லி, கேபினெட் மட்டும் மாற்றி கொடுக்க சொல்லியிருக்காரு. அவருக்காக நம்ம இதை ரெடி பண்ணுறோம். இது பழைய செட்டு சின்னதாக தான் இருக்குது, அவ்வளோ பெருசு தேவையில்லை. அவர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி பெரிய கேபினெட்டை போட்டு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். நம்ம இந்த இதே போட்டு அதில் இருக்கிற பொருளை எடுத்து அப்படியே இதில் செட் பண்ணி கொடுக்க போகிறோம். அதுக்காக இதை வாங்கியிருக்கோம். அக்ரிலிக்கு பாருங்கள், இது மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே. நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறையா நம்ம கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் வாங்குவோம். நம்ம பார்த்திங்கன்னா ஆர்டர் என்ன எடுக்கிறோமோ ஆர்டர் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே அப்பப்போ வாங்கிக்குவோம். அது அந்த மாதிரி தான் நம்ம இது பண்ணி பாருங்கள் ஸ்க்ரூ பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம கம்மி கம்மியாக தான் வாங்கிக்குவோம், ஜாஸ்தி வாங்க மாட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பகாரியா இது பார்த்திங்கன்னா ஐப்ளே போர்டு. நான் ஜாஸ்தி ஐப்ளே போர்டு தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா 7265க்கு கொஞ்சம் கெயின் தேவைப்படும். அதனால் இதில் வந்து கரெக்டாக இருக்குது. நான் அந்த பகாரியா போர்டு போட்டோம்னா கொஞ்சம் வால்யூம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் உங்களுக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெட் ஐசி அந்த மாதிரி ரொம்ப கெயின் ஜாஸ்தி இருக்கிற ஐசிக்குன்னா பகாரியா போர்டு போடுவேன். இந்த மாதிரி இந்த இது போர்டு கூட டிஃப்ரெண்ட் வருதுங்க உங்களுக்கு. ஏன்னா அந்த போர்டு எந்த இதுக்கு கெயின் ஜாஸ்தி வேணுமோ அந்த கம்மியாக இருக்கிற இதுக்கு கெயின் ஜாஸ்தி இருக்கிற யூஎஸ்பி போர்டு போட்டு எடுக்கும்போது உங்களுக்கு ஆடியோ கொஞ்சம் இதாக வரும். ஏன்னா அந்தாட்ட ஒரு கெய்னர் போர்டு போட்டு யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி ஆடியோ போர்டு உங்களுக்கு இது பண்ணிங்கன்னா, இது எனக்கு தெரிஞ்சு நிறைய நாள் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் எல்லாருக்குமே நான் இது தான் யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நல்லாயிருக்கு கொஞ்சம். இது பாருங்கள். அது இல்லாமல் இப்போ சான்ஃபனில் ஒரு போர்டு ஒன்று இது பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ சில கஸ்டமர் கொஞ்சம் நல்லா வேணும் அப்படின்றவங்களுக்காக நம்ம அந்த மாதிரிலாம் கொஞ்சம் அவங்க கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஎஸ்பி போர்டு போட்டு தருவோம். பாருங்கள், இது பார்த்திங்கன்னா ஒயிட் டிஸ்பிளே உங்களுக்கு பகாரியா போர்டு மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பகாரியா போர்டு எப்படி இருக்கோ அந்த மாதிரி நிறையா, அது என்னன்னு எனக்கு தெரியல, ஏன்னா அதோடைய கம்பெனி எப்படின்னு புரியல எனக்கு. அந்த மாதிரி இதில் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இது செக் பண்ணல நான். இது செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆக்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆக்ஸு, யூஎஸ்பி அந்த மாதிரிலாம் செப்பரேட் செப்பரேட்டாக லைட்டு அது ஆப்ஷன் கொடுத்தா வருமா அப்படின்ற மாதிரி செப்பரேட்டாக உள்ள டிஸ்பிளேவில் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேவில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது செப்பரேட்டாக. இதில் நம்ம மாற்றும் போது இதோடைய லைட்டு எரியிற மாதிரி பில்க் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. அதை நான் பார்க்குறேன். எஃப்எம்மு, ஏசி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது அந்த மாதிரி மாற்றினா எந்த மோடு வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்களான்ட்டு எனக்கு இன்னும் செக் பண்ணல. நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், பெரிய ஐசி தான் உங்களுக்கு, நல்லா பெரிய ஐசி போட்டிருப்பாங்க. போர்டு பெருசாக இருக்கும், பெரிய போர்டு. ஓகே, அதில் பார்ப்போம், செக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் ஆடியோ எப்படின்னு. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா ஒயர் பிராண்டு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது 2-3 டைம் நான் சொல்லிகிட்டே இருக்கேன், அது கொஞ்சம் கிடைக்கல. அது மாதிரி தான் இருக்குது. நான் ஒயர் பிராண்டு போட்டனால இது நேம் கூட கொஞ்சம் சரியாக தெரியல. இதோடைய இது பார்க்கலாம் இது எப்படின்ட்டு. நன்றி நண்பர்களே. இது போல் நம்ம ஆம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் நம்ம சின்ன மெட்டீரியல் ஜாஸ்தி இல்லைனாலே உங்களுக்கு குவாலிட்டி நான் எடுத்து கொடுத்துருப்பேன். நான் எல்லாருக்கும் தெரியும் நம்ம பண்ணுறது. அந்த மாதிரி நம்ம பெருசாகலாம் போர்டெல்லாம் ஆட் பண்ண மாட்டோம். சிம்பிளாக இருக்கும். ஆடியோ வந்து வீட்டுக்கு தேவையான மாதிரி இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 2.1 வேணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2.1க்கு நம்ம ரெஃபர் பண்ணுறதில்ல. ஏன்னா 2.1க்கு போய்ட்டு அந்தாட்ட நெக்ஸ்ட்டு வந்து 5.1க்கு மாறும்போது உங்களுக்கு டபுள் செலவாகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு 2.1 பண்ணுறத விட 5.1வே பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சீரியஸ் செட்டே பண்ணிக்கலாம். 2.1க்கு நீங்கள் போகிறத விட சீரியஸ் செட்டுக்கு நீங்கள் இதை பண்ணிக்கலாம். என்னுடைய இது கருத்து. ஏன்னா செலவு உங்களுக்கு ஜாஸ்தியாகக்கூடாது. ஏன்னா டபுள் செலவு தான். 2.1ன்னு போனீங்களானாவே டபுள் செலவு தான். அந்த 2.1ன்னு போயிட்டாவே இன்னும் 5.1 நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு இது வரும்போது உங்களுக்கு இன்னொரு செலவு வரும். அதனால் ஒரே முட்டை 5.1 பண்ணிக்காங்க. இல்லைன்னா சீரியஸ் செட்டே பண்ணிக்காங்க பெஸ்ட்டு. எனக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேனா இன்னும் தெரியல. எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி அதை கேட்கறதுனால நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் நான் 2.1 ஆர்டரே எடுக்கிறதில்ல.
அது அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா 2.1னாவே சப்புன்னு வச்சாவே உங்களுக்கு 5 பாயிண்ட் ரேஞ்சுக்கு தான் அந்த சப்புடைய பவர் அவுட்புட்டு எடுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நார்மலாக பண்ணுறது வேறு, நான் கொடுக்குறது அந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் நான் அந்த மாதிரி பண்ணுறேன், இல்லைன்னா அந்த மாதிரி பண்ண மாட்டேன் நான். ஏன்னா ஹெவியாக 12 இன்ச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் இது பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரு எல்லாமே நான் யூஸ் பண்ணி கொடுப்பேன். அந்த மாதிரி யூஸ் பண்ணால உங்களுக்கு காஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது. அதுக்கு நான் போக விரும்பலை, அதனால் நான் பண்ணலைன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி யாருக்காவது உங்களுக்கு ஆம்பு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம பண்ணிக்கலாம். இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஒர்க்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு இது பார்த்திங்கன்னா அந்த இடையில நம்ம இந்த அசம்பிளி செட்டு, இந்த இது ரீஒர்க்கு அதெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். புது செட்டு வரும்போது புது செட்டும் பண்ணுவோம். நான் கொஞ்சம் வீடியோ எடுத்து இடையில போட முடியல, அதனால் சின்ன ஒரு வீடியோவை ஒரு இன்ஃபர்மேஷனாக இதில் என்ன உங்களுக்கு நான் சொல்ல வர்றேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. பட் குவாலிட்டி என்ன எனக்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளாக இருக்கும். சிம்பிளாக என்னால் சின்ன சின்ன விஷயத்துலையும் எந்த அளவுக்கு கேர் பண்ண முடியுமோ கேர் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நன்றி நண்பர்களே.